Hi friends, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல காளான் சில்லி செய்ய போகிறேங்க. காளான் நல்லா அலசி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. காளான் சில்லிக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூனு, சில்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துறேங்க சில்லி பொடி. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிலே இருக்கும், நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு ரொம்ப சேர்த்துக்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்ந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. அதுக்கப்புறம் காளான் போட்டு இதில் கலக்கிடலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காளானை இதில் சேர்க்குறேங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, வேணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி காட்டுறேங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டுங்க. இதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறேங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க காளானை கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. காளான் நல்லா உள்ளே வேகணுங்க. காளான் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. மீதி உள்ளது இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதை எடுக்கிறேங்க. எடுத்துட்டு மற்றதையும் பொரிச்சுக்கலாங்க இதே மாதிரி. காளான் எல்லாமே பொரிச்சாச்சுங்க. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டு எடுத்து அதில் போட்டுக்கலாங்க.
காளான் சில்லி ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காளான் சில்லி எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து காளான் சில்லி, காளான் கிரேவி, சாம்பார் எல்லாம் வச்சுருக்கோங்க. இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு, சாம்பார், காளான் கிரேவி, காளான் சில்லிங்க மத்தியானம் லஞ்சுக்கு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டிங்க. பாய். அடுத்த வீடியோ வரும்.